இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். இன்றைய செய்தியின் தலைப்பு நம்மிடத்தில் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. ஒரு வாலிபன் ஒலிம்பிக் ஓட்டப்பந்தய போட்டியில் பங்கு பெற்று பலத்த போட்டிகளுக்கிடையே 3ஆம் இடத்தை பிடித்தான். அவனுடைய நாட்டின் தேசிய கொடியை பறக்க விட்டார்கள். அவனுடைய நாட்டை சேர்ந்தவர்கள் வெண்கல பதக்கம் வென்ற வாலிபனின் தகப்பனை பார்த்து வாழ்த்து சொல்ல சென்றார்கள். அவரோ மிகுந்த சோகமாக இருந்தார். அவர் சோர்ந்திருப்பதற்கு என்ன காரணம் என்று ஒருவருக்கும் புரியவில்லை. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய மகனை கடந்த 4 வருடங்களாக கடுமையான பயிற்சிகள் செய்ய சொல்லி மிக சிறப்பாக தயார் பண்ணி வைத்திருந்தேன். கண்டிப்பாக தங்கப்பதக்கம் வென்று விடுவான் என்று எதிர்பார்த்தேன். அதை அவன் இழந்து விட்டானே என்று அவர் வருத்தப்பட்டார். ஏனென்றால் அந்த தகப்பன் தன்னுடைய மகன் தங்கப்பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதற்காகவே பல தியாகங்களை அவர் செய்திருந்தார். நம்முடைய பரம தகப்பனாகிய ஆண்டவருடைய எதிர்பார்ப்பும் நம்முடைய விஷயத்தில் இப்படிதான் உள்ளது. நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாக, நாம் கேட்பதற்கு மேலாக பல கிருபைகளை நமக்கு அளவில்லாமல் கொடுத்து நம்மை அவர் சந்தோஷப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறார். அந்த கிருபைகளை வைத்துக் கொண்டு நாம் ஆலயத்துக்கு செல்கிறோம், ஆண்டவருக்கு ஆராதனை செய்கிறோம். அதில் நாம் மிகுந்த திருப்தியும் அடைந்து விடுகிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் திருப்தி அடைவதில்லை. யாருக்கு அதிகமாக கொடுக்கப்படுகிறதோ அவர்களிடமிருந்து அதிகமான ஆவிக்குரிய காரியங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் ஆண்டவரிடமிருந்து பெற்ற கிருபைகளை ஆண்டவரை பற்றி அறியாத மக்களிடம் நாம் சாட்சியாக சொல்ல வேண்டும். நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கையின் மூலம் அநேக ஆத்துமாக்களை நாம் ஆதாயம் பண்ண வேண்டும். நாம் ஆதாயம் பண்ணின ஆத்துமாக்களோடு கூட பரலோக ராஜ்யத்திற்கு ஆண்டவரை பார்க்க நாம் செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த எதிர்பார்ப்புகளை நாம் உயிரோடு இருக்கும் போதே நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் பலவித விதமான காரியங்களை ஆண்டவரிடம் நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அவற்றை ஆண்டவரும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு அவர் நடக்கும்போது அவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு நாம் நடந்தால்தான் நம் ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் என்று அர்த்தம். ஆகவே நாம் சாதாரணமான காரியங்களை ஆண்டவருக்காக செய்கிறவர்களாக மட்டும் காணப்படக்கூடாது. அசாதாரணமான காரியங்களை ஆண்டவருக்காக செயல்படுத்தி எரிந்து பிரகாசிக்கும் நிலைக்கு நாம் வர வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவரை நாம் திருப்தி செய்ய முடியும். முயற்சி செய்வோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் என்னவெல்லாம் உம்மிடம் கேட்கிறோமோ அது எல்லாவற்றையும் நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய கிருபைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது எங்களிடமிருந்தும் நீங்கள் நன்மையான காரியங்கள் தர வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பது நியாயம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு நாங்கள் செயல்படுவதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஆண்டவர், உம்மை நாங்கள் சார்ந்திருக்க எங்களுக்கு பலன் கொடுங்க. உம்மை திருப்திப்படுத்த எங்களுக்கு பலன் கொடுங்க அப்பா. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.